பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டுமிட்டு தேவதை போலே நடந்து வர வேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டுமிட்டு தேவதை போலே நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் முன்னருளை பெற வேண்டும். திருமகளும் முன்னருளை பெற வேண்டும். கந்தன் கடம்பன் முருகன் கந்தன் அருளை பெற்று காலமெல்லாம் சிறப்பு பெற்று திருமகளே நீ என்றும் வாழணும். உந்தன் திருநாமம் திக்கெட்டும் ஒலிக்கணும். திருநாமம் திக்கெட்டும் ஒலிக்கணும். வெள்ளிமலை சாரலிலே விளைந்திருக்கும் திணையை காக்க வந்திருக்கும் உந்தன் குரல் கேட்டுமே நான் குலமகிழ்ந்தே ஓடி வந்தேன் எங்குமே.
ஆ ஆ
வெள்ளிமலை சாரலிலே விளைந்திருக்கும் திணையை காக்க வந்திருக்கும் உந்தன் குரல் கேட்டுமே நான் குலமகிழ்ந்தே ஓடி வந்தேன் எங்குமே. மாநிலமே போற்றணும், மக்கள் எல்லாம் துதிக்கணும்.
மாநிலமே போற்றணும், மக்கள் எல்லாம் துதிக்கணும்.
மாநிலமே போற்றணும், மக்கள் எல்லாம் துதிக்கணும். நாரதனின் நல்லாசி தந்தனே நீ நலமுடனே மகிழ்வுடனே வாழ்கவே. கந்தன் கடம்பன் முருகன் கந்தன் அருளை பெற்று காலமெல்லாம் சிறப்பு பெற்று திருமகளே நீ என்றும் வாழணும். உந்தன் திருநாமம் திக்கெட்டும் ஒலிக்கணும். திருநாமம் திக்கெட்டும் ஒலிக்கணும். முப்பழம் முகமலர்ந்து உண்மை பேசி உண்மைதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்ன முகம் கடுத்துடுவராயின் கப்பிய பசியோடு கடும்பசியான இருக்காங்க. ஏன்னா இனிதை பத்தி சொன்னீங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலைகடல் துயிலோ, அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம், குருமணியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண் பாரம், புவியோ அரவத்திற்கு ஒரு பாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ இறையருள் அடக்கம், இறையனாரோ தொண்டர்தம் அடக்கம் அப்படின்னு இருக்காங்க.
அரவினுக்கு ஒருதலை பாரம், உமையவள் சிறுவர்.
அப்போ இனிதும் அப்படி இருக்கின்றது, பெரிதும் அப்படி இருக்கின்றது. அருமையான வரவேற்பு கொடுத்து கவிபாடிய நல்மகளே, என்றென்றும் நீ நலமுடன் வாழ்வாயாக, பெருமையுடன் வாழ்த்துகிறேன். இருந்துட்டாலும் உன்னை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா 4 பேர் போன பாதையில போகணும், 4 பேர் மெச்ச வாழணும். இந்த 4ல பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பேர் போன பாதை எது எது? அது யாரு? அவங்க தான் அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் சொல்லக்கூடிய சமயக்குறவர்கள் போன பாதையில போகணும். ஏன்னா அவங்க போன பாதை என்ன பாதை?
பக்தி மார்க்க பாதை.
ஆன்மீக பாதை, பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் என்றும் அழிவை தராது, என்றைக்குமே உய்யவிக்கும், நல்லதைவே தரும் அப்படின்ற ஒரு காரணம்லாம் இருக்கு. சற்சங்கம் பேச பேச விளைந்து கொண்டே இருக்குமா கருத்துக்கள். அதே போன்று 4 பேர் மெச்ச வாழணும் சொன்னார்.
அம்மா அப்பா குருநாதர் தெய்வம்.
ஏன்னா அம்மாதான் பெற்றெடுக்கின்றாள். உந்தி சரிய தன் முதிரம் அகற்றி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் அவர்தான் தந்தையானவரை அறிமுகப்படுத்துகிறாள். அதே போன்று தந்தையானவர் குருநாதரை, குரு வாத்தியாரை அறிமுகப்படுத்துறார். அதே போன்று வாத்தியார் தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லக்கூடிய கடவுளை உணர்த்துகிறார். கடவுளை காட்ட முடியாது, பார்க்க முடியாது, உணர்த்த முடியும். உள்கட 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 என்று உள்ளே கடந்து சென்றால், உன்னுள்ளே கடந்து சென்றால் கடவுளை உணரலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த 4 பேர் மெச்ச வாழணுமா வாழ்க்கையில? 4 விஷயம்தான் மனிதனுக்குமே. பிறப்பது ஒரு நாள், கல்வி கடலை அள்ளி அள்ளி பெருகி பெரியவனாக 4 பேர் சான்றோர்கள் போற்றும் விதமாக போற்றப்படுவது ஒரு நாள், திருமணம் முடிப்பது ஒரு நாள், பஞ்சநமத்தில படுத்து கிடந்தவனுக்கு அந்த பனை ஓலையா தென்னை ஓலையை கட்டி அந்த மட்டையில பச்சை மூங்கில வெட்டி அதில் பாடை கட்டி தூக்கிட்டு போவான் கடைசியில் கோயந்தா கோயந்தான்னு. அதன்படி 4 தான் மனிதனோட வாழ்க்கை, 4 விஷயத்தில் அடங்குது. அதே போன்று தொட்டு கெட்டவன் ஒருத்தன், தொடாம கெட்டவன் ஒருத்தன், கொடுத்து கெட்டவன் ஒருத்தன், கொடுக்காம கெட்டவன் ஒருத்தன், இப்படி 4 பேர் இருக்கான். அது என்ன தொட்டு கெட்டவன்? அதற்கு முன்பாக வண்டு விழுக்கற் கண்டு ஒளி மாதே, வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடேது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நான் வாழ்ந்திருக்கும் தொண்டை நாடு சுவாமி.
ஆயக்கலைகள் 64 ஏ உணர்வுக்குள் என்னம்மை தூய உருவழிங்கு போய் வாழ்கின் உள்ளத்தின் உள்ளே இருப்பவள் இனி வாராத இடர் என்று சொல்லக்கூடிய கலைவாணிக்கு புத்திரனாகப்பட்ட அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து சுவாமி வாழ்த்தியதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இருந்தாலும் நான்கை பத்தி பெருமையா பேசுனீங்க. 4 பேர் மெச்ச வாழணும், 4 பேர் போன பாதையில போகணும், 4 பேர் போன பாதையில போகலாம். ஆனா முழு மனதோடு இப்ப நம்ம முழு மனதோடு நம்ம எல்லாம் போறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். கடவுளுக்கு முன்னாடி கடவுளை கும்பிடணும்னு நினைச்சிருவோம், கடவுளுக்கு காப்பு கட்டணும்னு நினைச்சிருவான். 48 நாள் கையில காப்பு கட்டிடுவோம், மாலையை போட்டுருவாங்க கழுத்துல. ஆனா மனது இருக்கு பாருங்க, எண்ணங்கள் என்னென்ன சிந்தனைகளோ நினைச்சுக்கிட்டே இருக்கும். சாப்பிடும்போது ஒரு சிந்தனை, குளிக்கும் போது ஒரு சிந்தனை, பிறரை பார்க்கும்போது ஒரு சிந்தனை, பெண்ணை பார்க்கும்போது ஒரு சிந்தனை, பேசும்போது ஒரு சிந்தனை, ஏங்க படுத்து தூங்கும் போது கூட ஒரு சிந்தனை. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆண்டவனுக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டா.